ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்ட ஹாட் வாட்டர் பேக்கோட வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஆர்டர் பண்ணதுலேருந்து 6 டேஸில் அது எனக்கு வந்துருச்சு. சாமியை வேண்டிக்கிட்டு எந்த மிஸ்டேக் இல்லாமல் வரணும், ரிட்டன் போடுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டே அதை பிரித்தோம். இந்த ஹாட் வாட்டர் பேக் வந்து 4 கலர்ஸில் எங்களுக்கு காமிச்சிது. நான் என்ன கலர் சூஸ் பண்ணனோ அதே கலரே எனக்கு வந்துருச்சு. அந்த பேக்லேயே ஒரு குட்டி சார்ஜர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எங்கள் அண்ணன் வீட்டில் இந்த பேக் வந்து ஆர்டர் பண்ணப்போ இந்த பேக் வந்து எம்டியாக தான் வந்திருந்தது. அவங்க தான் வந்து வாட்டர் ஃபில் பண்ணாங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபில்லாகியே வந்திருந்தது. இந்த சார்ஜிங் ஒயர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. பார்க்கலாம். இந்த ஹாட் வாட்டர் பேக்கில் ஒயிட் கலரில் இந்த சார்ஜிங் பாயிண்ட் இருந்துச்சு. நம்ம இதை கட்டை விரலை வச்சு இப்படி ரைட் சைடு இப்படி மூவ் பண்ணோம்னா அழகாக அந்த பக்கம் நவுந்து வந்துடுது. திரும்ப நம்ம சார்ஜ் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் ஒரு பட்டன் மாதிரி பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம பட்டன் மாதிரி காட்டிட்டு அதில் தான் தண்ணி ஊற்றணும். பட் எனக்கு ஏற்கனவே தண்ணி நிரம்பி வந்திருந்ததுனால நான் அதை வந்து ஓப்பன் பண்ணலை. ப்ளக் பாயிண்ட் பக்கத்தில் ஸ்டடிங் டேபிள் மேலே வச்சு தான் இதை நான் போட போகிறேன். நான் நினச்ச மாதிரியே ஒயர் வந்து பத்தலை. ஆப்போசிட் வாலில் ப்ளக் பாயிண்ட் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருந்தது. ஸோ அங்கே போட்டு பார்க்கலான்னு பார்த்தா அங்கேயும் பத்தலை. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ட்ரெயினில் ரெஸ்ட் ரூம்லலாம் மக்கில் வந்து செயின் கட்டி விட்டுருப்பாங்க, கைக்கும் பத்தாமல் காலுக்கும் பத்தாமல். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த ஒயிட் கலர் பட்டனை இப்படி மூவ் பண்ணோம்னா இது நகர்ந்துரும். இந்த சார்ஜர் பின்னும் இந்த சார்ஜர் பாயிண்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் நம்ம சொருவிடலாம். ஹைட்டு பத்தாதனால இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் கட்டி அதுக்கு மேலே வச்சு நம்ம சார்ஜ் போட போகிறோம். சார்ஜர் போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் தண்ணி எப்படி கொதிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். நான் கூட இந்த சத்தம் கேட்டோடனே பயந்துட்டேன், ஏதோ பிளக்கர் அடிக்குதா என்னன்னு தெரியலேன்ட்டு. அப்புறம் தான் என்னோட பையன் சொன்னால், இல்லைம்மா தண்ணி சூடாகிற சவுண்டு அது அப்படி. தண்ணி சூடான உடனே இந்த ரெட் கலர் லைட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சார்ஜரை ரிமூவ் பண்ணிவிட்டு, அதேமாதிரியே இந்த ஹாட் பேக்லேயும் இருக்கிற அந்த சார்ஜரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பட்டனை திருப்பி நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா சூடுனா சூடு, அவ்வளோ சூடு, பயங்கர ஹீட்டுங்க. நமக்கே பயமாக இருக்கும், இந்த பேக்கெட்டே எதாவது மெல்ட் ஆகிடுமோ என்னவோன்னா அந்த அளவுக்கு சூடு. இந்த ஹீட் பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு அதே ஹீட்டில் இருக்குது. நீங்கள் 1 ஹவர் கழித்து தொட்டு பார்த்தீங்கன்னா கூட வார்ம் ஹீட்டில் அப்படியே இருக்குது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்மள மாதிரி யூடியூபர்ஸ்லாம் நிறைய நேரம் உட்காந்து நம்ம எடிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போல்லாம் பேக் பெயின் பார்த்திங்கன்னா பின்னி எடுக்கும். அப்புறம் அந்த ஷோல்டர் பெயின், அப்புறம் கழுத்து, முட்டி, கை, கால் எங்கே பெயினாக இருந்தாலும் சரி, நம்ம யாரையுமே தொல்லை பண்ணாமல் நம்மளே சார்ஜ் பண்ணி அழகாக நம்ம வச்சுக்கலாம். சுடு தண்ணி வச்சு நம்ம ஒத்தனம் கொடுத்து அதெல்லாம் ரொம்ப தொல்லை பிடிச்ச வேலை. அந்த தண்ணி டக்குன்னு ஆறிடும், நம்ம திரும்பி போய் சூடு பண்ணணும். அப்புறம் வைக்கும்போது தண்ணி நமக்கு உடம்புல சிந்தும், கீழே சிந்தும். எந்த தொல்லையும் இதில் இல்லை. இது வந்து எனக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Once again thanks for வாட்சிங்.